சாந்தம்பாறை அருகே சூண்டலில் காட்டு யானை தாக்குதலில் ஒருவர் மரணமடைந்தார். சூண்டலை சேர்ந்த வேலுச்சாமி என்பவர்தான் மரணமடைந்தது. இந்த பகுதியில் விவசாய வேலை செய்வதற்கிடையே காட்டு யானை தாக்கியது. இந்த பகுதியில் மேலும் 14 காட்டு யானைகள் சுற்றித் திரிவதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். சாந்தம்பாறை கிராம பஞ்சாயத்தில் சூண்டலில் காட்டு யானை தாக்குதலில் ஒருவர் மரணமடைந்தார். சூண்டலை சேர்ந்த வேலுச்சாமி தான் மரணமடைந்தது. காலை 10 மணிக்கு பண்ணையார் எஸ்டேட் அருகிலுள்ள சொந்த விவசாய இடத்தில் வைத்துதான் ஜோசப்பை சக்கை கொம்பன் என்ற காட்டு யானை தாக்கியது. யானையை கண்டு ஓடி தப்பிக்க முயற்சித்த ஜோசப்பை தனியார் எஸ்டேட்டில் வைத்து சக்கை கொம்பன் தாக்கி கொன்றது. ஜோசப்பின் கைகளும் கால்களும் ஒடிந்த நிலையில் உள்ளன. சத்தம் கேட்டு எஸ்டேட்டில் வேலை செய்த தொழிலாளிகள் ஓடி வந்த போதும் சக்கை கொம்பன் இங்கேயே சுற்றித் திரிந்ததால் ஜோசப்பின் அருகே செல்ல முடியவில்லை. 14 காட்டு யானைகள் இந்த பகுதியில் சுற்றித் திரிகின்றன. இவற்றை கண்காணிக்க RRT குழுவினரும் பண்ணையாரில் உள்ளனர். பொதுமக்கள் தகவல் தெரிவித்ததைத் தொடர்ந்து வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். இவர்கள் பட்டாசுகள் வெடித்து சத்தம் போட்டு சக்கை கொம்பனை பல மணி நேரத்திற்கு பின்பு சக்கை கொம்பனை விரட்டி ஒரு மணி நேரத்திற்கு பின்பே ஜோசப்பின் உடலை வெளியெடுத்தனர். தொடர்ந்து வனத்துறையின் வாகனத்தில் ராஜகுமாரி குடும்ப ஆரோக்கிய நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். இன்கொஸ்ட் நடவடிக்கைகளுக்கு பின்பு உடல் இடுக்கி மருத்துவக் கல்லூரிக்கு மாற்றப்பட்டது. பண்ணையார் எஸ்டேட்டில் முன்னாள் ஊழியர் தான் ஜோசப். நியூஸ் பியூரோ, ராஜகுமாரி.